உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
என்எல்சி நிர்வாகம் சொசைட்டி தொழிலாளர்களை, ஒப்பந்த பணியாளர்களை கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கொத்தடிமைகளைப் போல பயன்படுத்தி வருகிறது. இதனை கண்டித்து நம்முடைய போராட்ட குழு, அதாவது ஜீவா ஒப்பந்த தொழிற்சங்கம், என்எல்சிக்கு வீடு நிலம் கொடுத்த அந்த தொழிற்சங்கத்தினர், நாம் தமிழர் பாசறை மற்றும் தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவை இணைந்த இந்த போராட்ட குழு நம்முடைய தொழிலாளர்களை திரட்டி இருபது மாதங்களாக போராடி கொண்டிருக்கிறது. இந்த இருபது மாத போராட்டத்திலே தமிழக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை, அக்கறையும் காட்டவில்லை. அதனால் இன்று நாம் சென்னைக்கு சென்று தொழிலாளர்களை இணைத்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க தகுந்த ஏற்பாடோடு போராட்ட குழுவினரோடு கிளம்பினோம். ஆனால் தமிழக அரசினுடைய காவல்துறை இந்த போராட்ட குழுவினரை நெய்வேலியிலேயே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்து இந்த மண்டபத்திலே அடைத்து வைத்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட தொழிலாளர்கள் சென்னைக்கு போராடுவதற்கு செல்லவில்லை. மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்கத்தான் சென்றார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் முதலமைச்சர் ஆன பிறகு எந்த கோரிக்கைக்காக மக்கள் வந்தாலும் எப்பொழுதும் என்னுடைய அலுவலக கதவும் வீட்டு கதவும் திறந்தே இருக்கும் என்று இங்கே நடந்த கடலூர் மாவட்டத்தில் நடந்த அத்தனை கூட்டங்களிலும் வீரவசனமாக பேசி சென்றிருந்தார். ஆனால் முன்பே, அதாவது பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்பே மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் முதலமைச்சரை சந்தித்து மனு அளிக்க இருப்பதாக அறிவித்த பிறகும் கூட இன்று மனு அளிக்க கூட அனுமதி மறுக்கப்பட்டு தமிழக காவல்துறை இங்கே இருக்கக்கூடிய போராட்ட குழுவினரை கைது செய்திருக்கிறது. போராட்ட குழுவில் இடம்பெற்றுள்ள நம்முடைய தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவையினர் பெருந்திரளாக இங்கே கைது செய்யப்பட்டு நெய்வேலியிலே சிறை வைக்கப்பட்டிருக்கிறது.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.